அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா, 2 day serial review for Malli. Malli serial அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, விஜயை பிடிக்குமா, இல்லை வெண்பா குட்டியை பிடிக்குமா, இல்லை அவங்க அக்கா ராஜேஸ்வரியை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வெண்பா குட்டிக்கு வந்த பிரச்சனையே மல்லி தான் ஏற்றுக்க போகிறாங்க. இப்போ நடக்கக்கூடிய கட்டமே அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா நம்மளோட ராஜேஸ்வரிக்கு நளினி அம்மா வச்ச வெடியால் முகம் ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகி, அதாவது அரிப்பரிப்பாக அங்கங்கே புண்ணு ஆயிடுச்சு. அதனால் அதை மனசில் வச்சுட்டு நம்மளோட மல்லியை பழி வாங்கணுன்றதுக்காக விஜயோட அக்கா ராஜேஸ்வரி, அதாவது ஃபாரஸ்ட்லேருந்து, அதாவது ஒரு குளவியை, நல்லா விஷமுள்ள ஒரு குளவியை கொண்டு வந்து மல்லியோட மூஞ்சில் கொட்டை விடுறதுக்காக கொண்டு போய் மேலே மாடி தோட்டத்தில் கொண்டு போயிட்டு ஒரு மூங்கில் பிளாஸ்கில் வச்சு மூடி வச்சுருக்கிறாங்க. இது மல்லி போனான்னா கண்டிப்பாக மல்லியை கடிக்கும், இல்லைன்னா யாரை போனாலையும் கடிக்கும் அப்படிங்கிறதுனால ரஞ்சிதா மேலேயே போகல, விஜய் மட்டும் போகலை. வெண்பா குட்டி மேலே போய் விளையாடுறதுக்காக போகும்போது மல்லி இங்கெல்லாம் ஒளிஞ்சு விளையாடக்கூடாது வா போகலான்னு கூப்பிடும் போது அந்த பூவை அறுக்கிறதுக்காக வெண்பா குட்டி போவாங்க, ரோஸ் பூவை. அதனால் வந்து நான் அறுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மல்லி போய் அறுக்கும்போது அந்த குளவி வந்து கரெக்டாக மல்லியோட கையில் கடிச்சிடுச்சு. அதனால் அப்போ விஷம் பரவி அவங்க ரொம்ப மயங்கி விழுந்துட்டாங்க. இதனால் மல்லியை விஜய் வந்து அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. மல்லிக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட்டில் எஸ்ன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.